ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வாக்கு மிக அழகான இறைவாக்கு என்று, ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள், நீங்கள் கடவுளை காண்பீர்கள். அழுது புலம்புவோரே நீங்கள் பேறு பெற்றுவர்கள், நீங்கள் மகிழ்வீர்கள். இயேசுவினுடைய இந்த இறைவாக்கு லூக்கா நற்செய்தியினுடைய வார்த்தைகளோடு மிக அற்புதமான விஷயங்களை சொல்லுகிறது. ஏழைகள், பணமில்லாதவர்கள், கீழ்ப்படிதலோடு இருப்பவர்கள், இவர்கள் கடவுளை நம்பி வாழ்பவர்கள். இந்த கடவுளை நம்பி வாழ்பவர்கள் கடவுளின் வார்த்தையை கேட்பார்கள், விசுவசிப்பார்கள். தங்கள் வாழ்க்கையில் கடவுள் அற்புதங்களை செய்வார் என்று அந்த நம்பிக்கையோடு வாழ்வார்கள். எனவே இறைவாக்கு இந்த மக்களை பார்த்து, ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்கிறது. இந்த எளிய உள்ளம் எல்லாம் தனக்கு இருக்கிறது என்ற ஒரு மனது நிறைந்த மமுதை, ஆணவம், கர்வம் இவர்களிடம் இல்லை. வானம் பொழிவதும் கடவுளின் ஆசீர்வாதமே. வையத்தில் இருக்கின்ற செடிகளும் மற்ற பூமியில் இருக்கின்ற நிலத்தில் இருக்கின்ற புட்செ செல்ஸ் செடிகள் எல்லாம் பூத்து குலுங்குவதும் நிலபுலங்கள் தங்களுடைய விளைச்சலை தருவதும் கடவுளின் அருளாலே என்று வானத்தை நோக்கி கடவுளை நோக்கி பார்க்கின்ற மனிதன் சாதாரண ஏழை. எனவே அவன் கடவுளை நம்பி வாழ்வதனால் அவன் மகிழ்ச்சியாக இருப்பான். நம்பிக்கையோடு இருப்பதனால் அவன் கவ மகிழ்ச்சியோடு இருப்பான். அதே சமயத்தில் தனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்து கொண்டு உண்டு குடித்து இளைப்பாறுதல், தன்னை சுற்றியிருக்கின்ற ஏழைகளை பார்க்காமல், தன்னை சுற்றியிருக்கின்ற எந்த மனிதர்களையும் பார்க்காமல் வாழுகின்ற மனிதர்களை ஆண்டவர் ஐயோ பணக்காரர்களே உங்களுக்கு கேடு என்கிறார். இந்த பணக்காரர்கள் எப்படி இருக்கிறார்கள்? தனக்கு மட்டுமே எல்லாம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு தன் அயலானை பார்க்காத மனிதர்கள்.
எந்த ஒரு மனிதன் தன்னை போன தன் அயலானை பார்க்கின்றானோ அவன் பெற்றுக்கொள்ளு பெற்றுக்கொள்வது தன் அயலானையே. அயலானையே அவர் பெற்றுக்கொள்கிறார், தனக்குரியவராக மாற்றிக்கொள்கிறார். எனவே பணத்தினால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது, பொருளினால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது. இயேசுவை நம்புவதனால், கடவுளை நம்புவதனால், தன்னை சுற்றி இருக்கின்ற சகோதர சகோதரிகளை ஏற்றுக்கொள்வதனால், அவர்களுக்கு பணிவிடை செய்வதனால் தான் ஒருவருக்கு வாழ்வு வரும். எனவே இறை வார்த்தை இன்று தெளிவாக சொல்லுகிறது, கடவுளை நம்பி வாழ்பவர்கள் ஏழைகள். யார் யாரெல்லாம் கடவுளை நம்பி வாழ்கிறார்களோ, பணக்காரர்களாக இருந்தாலும் வசதி படைத்தவர்களாக இருந்தாலும், அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டவையெல்லாம் கடவுளின் கொடையே என்று எவர் நினைக்கிறாரோ அவரே ஆசி பெற்றவர், கடவுளின் ஏழை. நாமும் கடவுளின் ஏழையாயிருக்க ஒவ்வொரு நாளும் நம்மை தயார்படுத்துவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களுக்கு நன்றி. நீர் கொடுத்த வல்லமைகளுக்கு நன்றி, கொடைகளுக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய ஏழையாய் நாங்கள் நிற்க வரம் தாரும். உம்மை நம்பி வாழக்கூடிய சக்தியை தாரும். உம்மோடு நிலைத்திருக்கக்கூடிய சக்தியை தாரும். அப்போது நாங்களும் உம் திருமுகத்தை காணுகின்ற பாக்கியத்தை பெறுவோம். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.